பெருமை கிளேக் வியாதிகள் குணமாக்கப்படுதல் அற்புதம் நாராயண் அப்பா சாஹிப் குல்கர்னி ஹரி பாவிக் என்பவர்களின் கதைக்கு செல்வோம் சென்ற அத்தியாயத்தில் குருவின் பெருமையை பற்றி நாம் விவரித்தோம் இந்த அத்தியாயத்தில் உதியின் பெருமை பற்றி விளக்குவோம் முந்திரை இப்போது பெரும் ஞானிகள் முன் தாழ்த்தி வணங்குவோம் அவர்களின் கருணை நிறைந்த கடைக்கண் பார்வைகளை மலை போன்ற பாவங்களை அழித்து நமது ஒழுக்கத்தில் உள்ள தீய கரைகளை நீக்கி சீர்படுத்துகிறது அவர்களின் சாதாரண பேச்சை நல்ல உபதேசத்தை அழைத்து நமக்கு அழியாத இன்பத்தை இது எங்களுடையது அது உங்களுடையது என்ற பாகுபாடு அவர்கள் மனதில் எடுவதே இல்லை அவர்களுடைய கடனானது இப்பிறவியிலும் இனி வரும் பிறவைகளும் நம்மால் திருப்பிக் கொடுக்கப்படவே போவதில்லை உதி பாபா அனைவரிடத்திலிருந்தும் தட்சிணையை பெற்றார் இவ்வாறாக சேகரிக்கப்பட்ட பணத்திலிருந்து அவர் பெருமளவு தர்மத்திற்கும் மீதியை விறகு வாங்குவதற்கும் செலவழித்தார் அவர் எப்பொழுதும் எரிவிட்டு கொண்டிருந்த துணி என்ற புனித நெருப்பில் விறகை விட்டார் இந்நெருப்பிலிருந்து வரும் சாம்பலானது உதி என்று அழைக்கப்படுகிறது பக்தர்கள் சிருடியை விட்டு புறப்படும் சமயத்தில் இந்த உதியானது தாராளமாக விநியோகிக்கப்பட்டது இந்த உதியினால் பாபா குறிப்பிடுவது அல்லது உபதேசிப்பது என்ன இப்பிரபஞ்சத்தில் காணப்படும் நிகழ்ச்சிகள் யாவும் சாம்பலை போன்று நிலையற்ற பொருளை என்பதே பஞ்சபூதங்களால் அமைக்கப்பட்ட நம் உடம்பானது அவைகளின் எல்லா இன்பங்களையும் தூய்த்து முடித்து ஓய்ந்த பின்னர் சாம்பலாக்கப்படும் அவர்களின் உடல் சாம்பலாக்கப்படும் என்ற உண்மையை பக்தர்களுக்கு நினைவூட்டவே பிரம்மம் ஒன்றே பெய்பொருள் என்பதையும் பிரபஞ்சம் நிலையற்றது என்று தந்தை தாய் மகன் இவர்கள் யாவும் உண்மையில் நம்முடையவர்கள் அல்ல என்றும் இதனால் உபதேசித்தார் இவ்வுலகத்திற்கு நாம் தனியாக வந்தோம் தனியாகவே உலகை விட்டு போக வேண்டும் உதி பலவிதமான உடல் மனநோய்களை குணப்படுத்தியது என்பது அறியப்பட்டது இப்போதும் கூட அறியப்பட்டுக் கொண்டிருக்கிறது நித்திய அநித்திய வஸ்துக்களை பகுத்துணரும் விவேகம் மற்றும் அனித்திய வஸ்துக்களில் பற்றின்மை முதலியான தத்துவங்களை பாபா அவரது உதி தட்சிணையின் மூலம் அடியவர்களின் காதுகளில் ஓத விரும்பினார் முன்னது அதாவது உதி விவேகத்தையும் பின்னது தட்சிணை பற்றின்மையும் நமக்கு அறிவுறுத்துகிறது இவ்விரண்டும் நம்மிடத்தில் இருந்தாலொழிய நம்மை சம்சார சாகரத்தை கடக்க முடியாது எனவே பாபா தட்சிணையை கேட்டு பெற்றார் அவர்கள் விடைபெறும் பொழுது உதய பிரசாதமாக அழித்து அதை அவர்களிடம் நெற்றியிலிட்டு தமது வரம் நல்கும் கரத்தை அவர்கள் மீது வைத்தார் பாபா மகிழ்வான மனநிலை இருக்கும் பொழுது ஆனந்தமாக பாடுவார் அத்தகைய ஒரு பாட்டு உதியை பற்றியதாகும் உதி பாடலின் பல்லவி இவ்வாறானது ரமதே ராம் ஆவோஜி ஆவோஜி உதியாங்கி கோனி லா லாவோஜி லாவோஜி ஓ விளையாட்டு ராமா வாரும் வாரும் உங்களுடன் உதி மூட்டைகளை கொண்டு என்பதே இதன் பொருள் பாபா இதனை மிகுந்த தெளிவான இனிமையான குரலில் பாடுவது வழக்கம் உதியை பற்றி குறிப்பாக சொல்லப்பட்ட பொருள் இவைய இவ்வ இவ்வளவே அதற்கு தன்னுடனே தன்னுடையதான லௌகீக தனி தனிமுறை சிறப்பும் கூட உண்டு உதி ஆரோக்கியம் சுபிட்சம் கவலையின்றி விடுதலை மற்றும் பல லோகி லோ லோகாயத லாபங்களை அளித்தது எனவே நமது ஆன்மீக லௌகீக லட்சியங்களை எழுத நமக்கு உதவுகிறது உதி பற்றிய கதைகளை நாம் இப்பொழுது தொடங்குவோம் முதல் கதை தேல்கடி நாசிக்கை சேர்ந்த நாராயண் மோதிராம் ராம் ஜனி என்பவர் பாபாவின் ஒரு அடியவர் இவர் ராமச்சந்திர வாமன் மோடக் என்ற பாபாவின் மற்றொரு அடியவரின் கீழ் வேலை பார்த்து வந்தார் ஒருமுறை அவர் தமது தாயாருடன் சென்று பாபாவை பார்த்தார் அப்போது பாபா அவளிடம் அவரது மகன் இனிமே வேலை செய்யக்கூடாதென்றும் சுய வியாபாரம் ஆரம்பிக்க வேண்டும் என்றும் கூறினார் சில நாட்களுக்கு பின் இவ்வுரை உண்மையானது நாராயண் ஜனி வேலையை விட்டுவிட்டு ஆனந்தாஷ்டம் என்ற ஒரு தங்கும் விடுதியை ஆரம்பித்தார் அது செழிப்பாக வளர்ந்தது ஒரு முறை இந்த நாராயண் ஜனியின் நண்பர் ஒருவரை தேல் கடித்தது அதனால் ஏற்பட்ட வலி தீவிரமானது தாங்கிக் கொள்ள முடியாதது அத்தகைய சந்தர்ப்பங்களில் உதி மிகவும் பலன் உள்ளது வலிக்கும் இடத்தில் அது தடவுப்பட வேண்டும் எனவே நாராயண் உதியை தேடினார் ஆனால் கண்டுபிடிக்க முடியவில்லை பின்னர் அவர் பாபாவின் படத்தின் முன் நின்று பாபாவின் உதியை வேண்டி அவர் நாமிக்க நாமத்தை ஜபத்து பாபாவின் படத்தை முன்னால் புகைத்து கொண்டிருக்கும் ஊதுபத்தியின் சாம்பலில் இருந்து ஒரு சிட்டிகை எடுத்து அதை பாபாவின் உதியாக நினைத்துக் கொண்டு வலிக்கும் இடத்திலும் கடிவாயிலும் தடவினார் அவர் விரலை எடுத்த உடனேயே வலி விட்டது இருவருமே உணர்ச்சி வசப்பட்டு பெருமகிழ்ச்சியுற்றனர் இரண்டாவது கதை நெட் நெடிகட்டும் பிளே வியாதி ஒருமுறை பாந்திராவில் உள்ள அடியவர் ஒருவர் வேறொரு இடத்தில் உள்ள தனது மகன் சாரி மகள் கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்தார் அவரிடம் உதி இல்லை எனவே அவர் நானா சாஹிப் செந்தூர்கரிடம் அனுப்பும்படி விஷயத்தை நானா சாஹிப் தனது மனைவியின் கலி பயணம் செய்து கொண்டிருந்த போது தானே ரயில் நிலையத்தல்களில் உள்ள சாலையில் இவ்விஷயத்தை கேள்விப்பட்டார் அப்போது அவரிடம் உதி இல்லை எனவே அவர் தலையிலிருந்து கொஞ்சம் மண்ணை எடுத்து பாபாவை தியானம் செய்து அவரது உதவியை தொழில் வேண்டிக் கொண்டு அருகில் இருந்த தனது மனைவியை நெற்றியில் இட்டார் அடியவர் இவற்றை எல்லாம் கண்டார் பின்பு அவர் தமது மகள் வீட்டிற்கு சென்ற பொழுது மூன்று நாட்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்த தனது மகள் தானே ரயில் அருகில் நானா பாபாவை வேண்டிக் கொண்ட அதே சமயத்திலிருந்து குணமடையார் ஆனால் என்பதை அறிந்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் மூன்றாவது கதை ஜாம்நீர் அற்புதம் சுமாராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ஐந்தாம் ஆண்டில் நானா சாஹிப் செந்தோர்கர் ஷிரடியிலிருந்து நூறு மைல்களுக்கு அப்பால் உள்ள காந்தேஷ் ஜில்லாவில் உள்ள ஜாம்னேர் மம்லத்தராக இருந்தார் அவரது மகளான மைனா தாயி கருவுற்று பிரசவிக்க இருந்தார் அவளது பிரசவம் மிகவும் கஷ்டமாகி இரண்டு மூன்று நாட்களாக பிரசவ வேதனையால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார் நானா சாஹிப் எல்லாவித பரிகாரங்களை செய்து முயற்சித்தும் பல நிலை அவர் பாபாவின் நினைவு அவரின் உதவியை தொழித்து வேண்டினார் அப்போது ஸ்ருடியில் பாபு கீர் புரு என்று பாபா கூறப்படும் ராம் கீர் புவா என்பவர் காந்தேஷில் உள்ள தமது சொந்த ஊருக்கு போக விரும்பினார் பாபா அவரை கூப்பிட்டு அவர் வீட்டுக்கு போகும் வழியில் உள்ள ஜாம்நேரில் சிறிது தங்கி ஓய்வெடுத்துக் கொண்டு செல்லுமாறு நானா சாஹிபிடம் உதியையும் ஆரத்தியையும் அளிக்கும்படி சொன்னார் குவா தன்னிடம் இரண்டே ரூபாய்கள் தான் இருப்பதாகவும் ஜல்காவன் வரையிலுள்ள ரயில்வே கட்டணத்திற்கு மட்டுமே இது போதுமானது என்றும் ஜல்காவனில் இருந்து முப்பது மைல் தூரத்தில் உள்ள ஜாம்னேரி வரை போவது தம்மால் இயலாது என்றும் கூறினார் இதற்கு பாபா எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்படும் அவரை கவலைப்பட வேண்டாம் என்று உறுதியளித்தார் ஆரத்தி பாடலை அதன் மொழி பெயர்ப்பு இறுதியில் அளிக்கப்பட்டிருக்கிறது என்று குறிப்புள்ளது ஷாமாவிடம் எழுத சொல்லி அதை பிரதி அதன் பிரதியை உதியுடன் ராம்கீர் புவாவிடம் கொடுத்து நானா சாஹிவிடம் கொடுக்கும்படி கூறினார் பின்னர் ராம்கீர் பூவா பாபாவின் மொழிகளை நம்பி சுடி விட்டு புறப்பட்டு ஜால்காவனை அதிகாலை இரண்டு மணி அளவில் அடைந்தார் அப்போது அவரிடம் இரண்டிய அணாக்கள் தான் வீதம் இருந்தனர் மிகவும் நெருக்கடியான நிலையில் இருந்தார் அவரது பெருஞ்சுமை தனி உறும் வகையில் யார் ஷெடியை சேர்ந்த பாபுவா என்று யாரோ கூப்பிடுவது கேட்டது பின்னர் அவனிடம் சென்று தாமே பாபூர் கிபுவா என்று கூறினார் தாம் நானா சாஹிப்பிடம் இருந்து வருவதாக அவருடைய வேலையாள் என்றும் கூறி நல்ல ஜோடி குதிரையுடன் கூடிய ஒரு பிரதானமான பிரமாதமான வண்டியிடம் அழைத்து சென்றான் அவர்கள் இருவரும் அதில் பிரயாணம் செய்தார்கள் வண்டி வேகமாக ஓடியது அதிகாலையில் அவர்கள் ஓடைக்கரை ஒன்றை அடைந்தனர் வண்டியொட்டி குதிரைகளை தண்ணீர் குடிக்க அழைத்துச் சென்றான் பியூன் ராம்கீர்பு சிறிது உணவு உட்கொள்ளுமாறு கூறினான் பியூனின் தாடி இவைகளெல்லாம் ராம்கீர் புவா பார்த்துவிட்டு அவனை முகமதியனாக சந்தேகப்பட்டு எவ்வித சிற்றுண்டியும் அவனிடமிருந்து பெற விருப்பம் இல்லாதவராய் இருந்தார் ஆனால் வேலையாலோ தாம் ஒரு இந்து கார் வாலை சேர்ந்தும் நானா சாஹேப் இந்த சிற்றுன்றையெல்லாம் அனுப்பியிருப்பதாகவும் இதை ஏற்றுக்கொள்வதில் எவ்வித கஷ்டமோ சந்தேகமோ வேண்டியதில்லை என்றும் கூறினார் பின்னர் அவர்கள் இருவரும் சிற்றுண்டி உண்டு மீண்டும் புறப்பட்டனர் பொழுதுபடியும் போது ஜாமரை அடைந்தனர் ராம்கீர் புவா சிறுநீர் கழிக்கச் சென்று சில நிமிடங்களில் திரும்பி வந்தார் அப்போது குதிரை குதிரை வண்டையையும் வண்டியோற்றியவரையும் காணாது பேச்சற்றவரானார் பின்னர் அருகில் உள்ள கச்சேரிக்கு சென்று விசாரித்து மம்லத்தார் வீட்டில் இருப்பதை அறிந்து கொண்டார் நானா சாஹிபிடம் வீட்டிற்கு சென்று தம்மை அறிமுகப்படுத்திக் கொண்டு பாபாவின் உதியையும் ஆரத்தியையும் அளித்தார் இத்தருணத்தில் மைனா தாயின் விஷயம் மிக மிக தீவிரமடைந்து வீட்டில் இருந்தோர் அனைவரும் அனைவரும் அவளை குளி குறித்து ஆழ்ந்த கவலையுற்றனர் நானா சாஹிப் தனது மனைவியை அழைத்து உதியை தண்ணீரில் கரைத்து கொடுக்கும்படியும் ஆரத்தியை பாடும்படியும் கேட்டுக்கொண்டார் பாபாவின் உதவி உற்ற சமயத்தில் கிடைத்திருக்கின்றன என்பது அவர் நினைத்தார் சில நிமிடங்களில் பிரசவம் பத்திரமாக ஆனது என்றும் கண்டம் கடந்து போய்விட்டது என்றும் பிரசவ அறையிலிருந்து செய்தி கிடைத்தது உவா நானா செய்விடும் தியூன் வண்டி சிற்றுண்டி முதலியவற்றுக்காக நன்றி செலுத்திய போது நானா பெருமளவு ஆச்சரியப்பட்டார் ஏனெனில் அவர் ஸ்டேஷனுக்கு ஒருவரையும் அனுப்பவில்லை ஷிருடியிலிருந்து எந்த ஆள் வருவதும் அவருக்கு தெரியாது தானேவை சேர்ந்த திரு பி வி தேவ் என்னும் ஓய்வு பெற்ற மமலதார் இதை பற்றி நானாவின் புதல்வரான பாபுராவ் சாந்தோர்கரிடம் ஷிரடியை சேர்ந்த ராம்கீர் பூவாவிடமும் விசாரித்து விட்டு தன்னை தானே திருப்திப்படுத்தி கொண்ட பின்பு லீலா சஞ்சிகையில் அதாவது தொகுப்பு பதிமூன்று எண் பதினொன்னு பன்னெண்டு பன்னெண்டு பதிமூணு ஒரு பகுதி உரைநடையாகவும் ஒரு பகுதி கவிதையாகவும் கொண்ட கட்டுரை ஒன்றை எழுதியிருந்தார் சகோதரர் பி வி நரசிம்ம சுவாமியும் ஒன்று மைனா தாயி இரண்டு பாபு சாஹிப் சந்தோர்கர் மூன்று ராம்கீர் பூவா இவர்களிடமிருந்து ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு பதினாறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஒன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஆகிய தேதிகளில் எடப்பட்ட வாக்குமூலத்தை பெற்று அடியவர்களின் அனுபவங்கள் பகுதி மூன்றில் பதிப்பித்து இருக்கின்றார் ராம்கீர் பூவாவின் வாக்குமூலம் கீழ் வருமாறு ஒரு நாள் பாபா என்னை அவரிடம் அழைத்து உதிப்பொட்டலம் ஒன்றையும் பாபாவின் ஆரத்தியின் பிரதி ஒன்றையும் கொடுத்தார் அச்சமயம் நான் காந்தேஷ் போக வேண்டியிருந்தது பாபா என்னை ஜாம்நேர் போகும்படியும் ஆரத்தி பாடலையும் முதியையும் ஜாம்நேரில் நானா சாஹிப் செந்தூர்களிடம் கொடுக்கும்படியும் கூறினார் என்னிடம் இருப்பதெல்லாம் இரண்டு ரூபாய் குப்பர்காவனில் இருந்து ஜல்காவன் பின்னர் வண்டியில் ஜல்காவனிலிருந்து ஜாம்நேர் செல்வதற்கும் அது எங்கனம் போதும் என்றும் நான் அவரிடம் கேட்டேன் பாபா கடவுள் கொடுப்பார் என்று கூறினார் அன்று வெள்ளிக்கிழமை நான் உடனே புறப்பட்டேன் மான்மாட் இரவு ஏழு ஏழரை மணிக்கு சென்றேன் பின்னர் ஜல்காவனிற்கு காலை இரண்டே முக்காலுக்கு சென்றேன் அந்நாட்களில் பிளேக் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தன எனக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது ஜாம்னீர் செல்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நான் கண்டுபிடிக்க வேண்டியதாயிற்று காலை சுமார் மூன்று மணி அளவில் பூட்ஸ் டர்பன் நல்ல உடைகளுடன் கூடிய ஒரு வேளையால் என்னிடம் வந்து என்னை வண்டியில் அமர்த்தி ஓட்டிச் சென்றான் நான் திகிலுடன் இருந்தேன் வழியில் பாகூரில் சிற்றுண்டி உட்கொண்டேன் ஜாம்நீரை நாங்கள் அதிகாலை அடைந்தோம் நான் சிறுநீர் கழிக்குச் சென்று திரும்பிய குதிரை வண்டியை காணவில்லை வண்டிக்காரனையும் மறைந்து போனான் என்றார் நாராயண்ராவ் கதைக்கு செல்வோம் பக்தர் நாராயண்ராவ் தந்தை பெயரும் உப பெயரும் தரப்படவில்லை என்று குறிப்புள்ளது பாபா வாழ்ந்திருக்கும் பொழுது இரண்டு முறை அவரை சந்திக்கும் நல்ல பெற்றிருந்தார் பாபா காலமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுக்கு மூன்று மூன்றாண்டுகளுக்கு பின்னர் அவர் சிருடிக்கு வர விரும்பினார் ஆனால் வர இயலவில்லை பாபாவின் மகா சமாதியான ஓராண்டிற்குள் அவர் நோய்வாய்ப்பட்டு மிகவும் அவதியுற்றார் எல்லாவிதமான சாதாரண சிகிச்சைகளும் அவருக்கு பலன் அளிக்கவில்லை எனவே பாபாவை அல்லும் பகலும் தியானித்தார் ஒரு நாளிரவு கனவில் அவர் ஒரு காட்சியை கண்டார் பாபா நிலைய நிலவரை ஒன்றிலிருந்து வெளிவந்து அவருக்கு ஆறுதல் அளித்து கவலைப்படாதே நாளையிலிருந்து நீ குணமடைவாய் ஒரு வாரத்திற்குள் நன்றாக நடமாடுவாய் என்று கூறினார் கனவில் குறிப்பிடப்பட்ட தினத்திற்குள் நாராயண் ராவ் பூரண குணமடைந்தார் இப்போது கருத்தில் கொள்ள வேண்டிய அம்சம் இதுதான் உடல் இருந்தா இருந்ததனால் பாபா வாழ்ந்து கொண்டிருந்தார் உடலை விட்டுவிட்டதனால் விட்டாரா இல்லை பாபா எப்பொழுதுமே வாழ்கின்றார் ஏனெனில் பிறப்பு இறப்பு என்று இருமையும் கடந்தவர் அவர் எவன் ஒருவன் முழு மனதுடன் அவரை நேசிக்கின்றானோ எவன் அந்த நேசத்திலும் எந்த எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் அவரிடமிருந்து பதிலை பெறுகின்றான் நம் நமது அருகிலேயே அவர் எப்பொழுதும் இருக்கிறார் எந்த ரூபத்தையும் எடுத்துக்கொள்கிறார் பக்தனிடத்து தோன்றி அவனை திருப்திப்படுத்துகிறார் என்று குறிப்புள்ளது அப்பா சாஹெப் குல்கர்ணி கதைக்கு செல்வோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அப்பா சாஹிப் குல்கர்னிக்கு ஒரு வாய்ப்பு நேரிட்டது அவர் தானேவுக்கு மாற்றப்பட்டு பாலா சாஹிப் பாட்டையால் அளிக்கப்பட்ட பாபாவின் படத்தை வழிபடத் தொடங்கினார் உண்மையான ஆர்வத்துடன் அவர் வழிபாடு செய்தார் பூ சந்தனம் நெய்வேத்தியம் இவைகளை தினமும் பாபாவின் படத்தின் முன் சமர்ப்பித்தார் அவரை நேரில் காணவும் விரும்பினார் இது தொடர்பாக ஒற்றை குறிப்பிடலாம் பாபாவின் படத்தை ஆர்வத்துடன் பார்ப்பதானது அவரை நேரில் காண்பதற்கு சமமாகும் கீழ்வரும் கதை இவ்வுண்மையை வெளிப்படுத்துகிறது பாலாபுவா சுதார் என்ற கதைக்கு சொல்லுவோம் பம்பாயை சேர்ந்த பாலாபுவா சுதார் என்னும் அருண் தொண்டர் அவர் தம் கடவுள் பற்று பக்தி மற்றும் பஜனை முதலியவற்றால் நவீன துக்காராம் என்று அழைக்கப்பட்டார் அவர் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் சிறுடிக்கு வந்தார் பாபாவை முன்னால் நமஸ்கரித்த போது பாபா இம்மனிதனை நான் நன்கு நான்கு ஆண்டுகளாக அறிவேன் என்றார் பாலாபுவா ஆச்சரியப்பட்டு இதுவே தான் முதல் முறை சிறுடி விஜயமாதலால் அக்தெங்கனும் இருக்க முடியும் என்று எண்ணினார் ஆனால் அதை பற்றி தீவிரமாக சிந்தித்த போது நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் பம்பாயில் பாபாவின் படத்தின் முன்னர் விழுந்து நமஸ்கரித்து வந்தது நினைவுக்கு வந்தது தனக்கு அவர் ஞானிகள் எத்தகைய நினைவு பேரறிவு உடையவர்களாகவும் சர்வ வியாபிகளாகவும் இருக்கின்றார்கள் நமது அடியவர்கள் தம் அவர்கள் எத்தகைய அன்புடன் விளங்குகின்றனர் அவர் தம் புகைப்படத்தின் முன்னர் மட்டுமே நான் படைந்தேன் இவ்வுண்மை பாபாவால் கவனிக்கப்பட்டது உரிய தருணத்தில் தமது படத்தை காண்பது நேரில் தம்மை காண்பதற்கு சமமாகும் என்பதை அவர் உணரும்படி செய்தார் அப்பா சாஹேப் கதைக்கு திரும்புவோம் அவர் தானேவில் இருந்த போது பிவண்டி என்னும் இடத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது ஒரு வாரத்திற்குள் அவர் திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படவில்லை அவர் இல்லாத போது மூன்றாவது நாள் பின்வரும் ஆச்சரியமான சம்பவம் நிகழ்ந்தது மத்தியானம் ஒரு பக்கிரி அப்பா அப்பா சாஹேபின் வீட்டிற்கு வந்தார் அவருடைய அங்க அமைப்பெல்லாம் பாபாவின் படத்துடன் சரியாக ஒத்திருந்தனர் குல்கர்ணியின் மனைவியும் குழந்தைகளும் அவரை ஷிரடி சாய் என கேட்டனர் அதற்கு அவர் இல்லை என்று கூறி ஆனால் அவரின் பணி உள்ள ஒரு வேளையால் என்றும் அவ்விடத்திற்கு அவர் தம் கட்டளைப்படியே அவர்களின் குடும்ப நலனை விசாரிக்க வந்திருப்பதாகவும் கூறினார் பின்னர் அவர் தட்சிணியை கேட்டார் அப்பெண்மணி ஒரு ரூபாய் கொடுத்தாள் அவர் உதி பொட்டலம் ஒன்றை கொடுத்து அதை வழிபாட்டுக்காக பூஜை அறையில் வை படத்துடன் வைக்கும்படி கூறினார் பின்னர் அவர் வீட்டை விட்டு போய்விட்டார் இப்போது அற்புதமான கேளுங்கள் அப்பா சாஹிப் நோய்வாய்ப்பட்டதால் பயணத்தை தொடர முடியவில்லை அந்நாள் மாலை அவர் வீட்டிற்கு திரும்பினார் மனைவியின் மூலம் பக்கிரி விஜயத்தை பற்றி அறிந்தார் தான் அப்பக்கிரியின் தரிசனம் பெறாததையும் ஒரே ஒரு ரூபாய் மட்டும் தட்சிணையாக அளிக்கப்பட்டது குறித்து திருப்தி இல்லாததையும் நினைத்து மனதில் சிந்தனை செய்தார் தாம் அப்போது இருந்திருந்தால் பத்து ரூபாய்க்கு குறைவாக தட்சிணை அளிக்க அளித்திருக்க மாட்டேன் என்று கூறினார் பின்னர் உடனே தேடிக்கொண்டு சென்றார் உணவு உட்கொள்ளாமல் மசூதியிலும் மற்ற இடங்களிலும் அவரை தேடினார் எங்கு தேடியும் காண இயலவில்லை பாபாவின் கொள்கையை வாசகர்கள் முப்பத்தி இரண்டாம் அத்தியாயத்தில் கண்டிருக்கலாம் அதாவது வெறும் வயிற்றின் கடவுளை தேடுதல் கூடாது என்பதாம் உணவுக்கு பின் சித்ரே என்ற நண்பருடன் அவர் உலாவ புறப்பட்டார் சிறிது தூரம் சென்ற பின் விரைவாக ஒரு பக்கிரி அவர்களை நோக்கி வருவதை கண்டார் பாபாவின் புகைப்படத்தில் இருந்த அங்கு அடையாளங்களுடன் இப்பக்கிரியானது உருவமும் ஒத்திருந்ததால் இவரே மத்தியானம் தமது வீட்டிற்கு வந்ததாக இருக்கக்கூடும் என்று அப்பா சாஹிப் எண்ணினார் பக்கிரியுடன் தமது கையை நீட்டி தக்ஷினை கேட்டார் அப்பா சாஹிப் அவருக்கு ஒரு ரூபாய் அளித்தார் அவர் மீண்டும் கேட்கவே அப்பா சாஹிப் மேலும் இரண்டு ரூபாய் கொடுத்தார் அப்போது அவர் திருப்தி அடையவில்லை பின்னர் அவர் சித்திரையிடம் மூன்று ரூபாய் கடன் வாங்கி அதை அவருக்கு கொடுத்தார் பக்கிரி மேலும் விரும்பினார் அப்பா மீண்டும் அவருக்கு மூன்று ரூபாய் கொடுத்தார் மொத்தத்தில் ஒன்பது ரூபாய் பக்கிரி திருப்தி அடைந்தவராக காணப்படவில்லை மேலும் கேட்டார் பின்னர் தம்மிடம் ஒரு பத்து ரூபாய் கரன்சி நோட் இருப்பதை இருப்பதாக அவரிடம் கூறினார் பக்கிரியும் அதை கேட்டு வாங்கிக்கொண்டு கொண்டு ஒன்பது ரூபாயை திருப்பி கொடுத்து போய்விட்டார் முன்னர் அப்பா சாஹிப் தாம் பத்து ரூபாய் கொடுக்கிறேன் என்று கூறினார் அத்தொகையும் அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்டது பாபாவின் ஸ்பரிசத்தால் புனிதமாக்கப்பட்ட ஒன்பது ரூபாய்களும் அவரிடமே தரப்பட்டன ஒன்பது என்ற எண் குறிப்பிடத்தக்கது அது நவவித பக்தியை குறிக்கின்றது இருபத்தி ஒன்றாம் அத்தாயத்தில் பார்க்க லக்ஷ்மி பாய்ஷின்டேவுக்கு பாபா தமது கடைசி திருணத்தில் ஒன்பது ரூபாய் கொடுத்ததை கவனிக்கலாம் அப்பா சாஹிப் உதி பொட்டலத்தை சோதனை செய்தார் அதில் சிலர் மலர் இதர்களும் அக்ஷதைகளும் இருப்பதை கண்டார் பின் சில நாட்களுக்கு பிறகு ஷிரடி சென்ற போது பாபாவின் ரோமம் ஒன்று அவருக்கு கிடைத்தது அதை ஒரு தாயத்திற்குள் வைத்து எப்பொழுதும் அணிந்து கொண்டார் அப்பா சாஹப் சக்தியை உணர்ந்து கொண்டார் அவர் மிகவும் புத்திசாலியாக பொழுது ஆரம்பத்தில் சம்பளமாக ரூபாய் நாற்பது பெற்று வந்தார் பாபாவின் படமும் உதியையும் பெற்றான பின்பு நாற்பது ரூபாய் போல் பல மடங்கு அவர் மாத சம்பளமாக பெற்றார் அதிக ஆற்றலும் செல்வாக்கும் படைத்தவரானார் இந்த உலக நன்மைகளுடன் கூட அவர்தம் ஆன்மீக முன்னேற்றமும் துரிதமானது எனவே பாபாவின் உதியை பெற்றிருக்கும் நல்ல திருஷ்டம் உடையவர்கள் அதை குளித்த பின் நெற்றி இட்டுக் கொண்டு சிறிதளவு எடுத்து தண்ணீரில் கரைத்து புனிதமாக புனித தீர்த்தமாக குடித்து விட வேண்டும் ஹரிபாவ் கன்னிக் என்ற கடைக்கு செல்வம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தானே ஜில்லாவை சேர்ந்த ஹரிபாவ் கன்னிக் ஷிரிடிக்கு குரு பூர்ணிமா தினத்தன்று அதாவது ஆவணி மாதம் வந்து உரிய சம்பிரதாயங்களுடன் பாபாவை வணங்கினார் உடைகளையும் தட்சிணைகளும் அவர் சமர்ப்பித்தார் ஷாமா மூலமாக பாபாவிடம் விடைபெற்று பிறகு மசூதி படிகளில் இருந்து இறங்கினார் பின் இரு இன்னும் ஒரு ரூபாய் பாபா தக்ஷனை கொடுக்க எண்ணினார் எனவே அவர் சற்றே திரும்பி திரும்பவும் படிகளில் ஏற முயற்சித்தார் ஆனால் அவர் பாபாவின் விடையை பெற்று கொண்டதால் போகும்படியும் திரும்பி வேண்டாம் என்றும் ஷாமா ஜாடை காண்பித்தார் எனவே அவர் வீட்டிற்கு கிளம்பினார் திரும்புகையில் நாசிக்கில் காலம் காலரா காலாராமின் கோவிலிற்கு தரிசனத்திற்கு சென்றார் கோவிலின் பெரிய கதவுகள் கதவுக்கு சிறிதே உட்புறம் அமரும் நரசிங்க மகாராஜ் என்ற ஞானி தமது அடியவர்களையும் அவ்விடத்திலேயே விட்டுவிட்டு ஹரிபாவிடம் வந்து அவரின் மணிக்கட்டை பிடித்து எனது ஒரு ரூபாயை கொடு என்றார் கர்ணிக் வியப்படைந்தார் மிகுந்த இஷ்டத்துடன் அந்த ஒரு ரூபாயை கொடுத்தார் சாய்பாபா எங்கனும் தான் கொடுக்க இஷ்டப்பட்டிருந்த ரூபாயை நாசிக்கை சேர்ந்த நரசிங்க மகாராஜ் வழியாக வாங்கினார் என்று எண்ணினார் இக்கதைகள் ஞானிகள் அனைவரும் ஒன்று என்ற உண்மையையும் எங்கனும் அவர்கள் ஒத்தி ஒத்திசைவுடன் செயல்படுகிறார்கள் என்பதையும் காட்டுகிறது ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ஓம் ஸ்ரீ சாய்ராம் முப்பத்தி நான்காவது அத்தியாயத்தில் அடுத்த வாரம் சந்திக்கிறேன்